நம்ம கன்னியாகுமரியில ஃப்ரெண்ட்ஸா இல்ல ஃபேமிலியா வந்து நல்லா சுத்தி பார்த்துட்டு பசியில எங்கேயாவது சாப்பிட போகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நான் சொல்ற இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தி கரி மல்டி குசைன் ரெஸ்டாரண்ட். நாங்க ஃப்ரெண்ட்ஸா ஒரு ஏழு எட்டு பேர்கிட்ட போயிருந்தோம். நல்ல நீட்டா மாசா கிளாஸா இருக்க இந்த ஆம்பியன் செட்டப்ல எங்களுக்கான ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்து எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் பண்ணோம். இங்க special chicken ஒமேகிரா, special Japan chicken, special dragon paneer, tangri kebab, chicken Chettinad masala, கறி தோசை, பட்டர் புரோட்டா, பிரியாணின்னு எக்கச்சக்க விஷயங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஜப்பான் சிக்கன்ல இருந்து ஆரம்பிச்சேன். நல்ல கிரீமியா சாப்பிடுறதுக்கு செம்மையா இருந்துச்சு. நெக்ஸ்ட் சிக்கன் ஒமேக்ரா, ஐயோ செம்மையா இருந்துச்சு, அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல. நெக்ஸ்ட் டேங்கிரி கபாப், அந்த ஒரு ஸ்மோக்கி ஃபிளேவர்ல வித்தியாசமான டேஸ்ட்ல நல்லா இருந்துச்சு சாப்பிடுறதுக்கு. அப்புறம் இந்த கறி தோசையை பாருங்க, தோசையில கறி இல்லைங்க, கறியில தான் தோசையே இருந்துச்சு. சாப்பிடுறதுக்குமே சும்மா அல்டிமேட்டா இருக்குங்க. அப்புறம் இந்த சிக்கன் செட்டிநாடு மசாலா பாருங்க, அப்படியே பாக்குறதுக்கே சும்மா ஜூசியா இருக்கா. அதை அப்படியே அந்த புரோட்டா கூட ஒரு டிப் டிப் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, ஆகா ஆகா. அப்புறம் இந்த பிரியாணி பாருங்க, நல்லா உதிரி உதிரியா நல்லா இருக்கா பாக்குறதுக்கு. பாக்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிடுறதுக்குமே செமையா இருந்துச்சு. நீங்களும் எங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸா இல்ல ஃபேமிலியா கன்னியாகுமரி நல்லா சுத்தி பார்த்துட்டு டேஸ்டியா எம்மியாலாம் சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கன்னியாகுமரி பீச் பக்கத்துல இருக்க சீலான் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல தான் லொக்கேட்டா இருக்கு தி கரி ரெஸ்டாரண்ட். இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டாடா.